தமிழ் பேசும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கங்கள். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாஸ்போர்ட் எப்படி எடுக்கலாம், பாஸ்போர்ட்டுக்கான தகுதிகள் நமக்கு என்ன, ஒரு பாஸ்போர்ட் எடுக்கணும்னா நமக்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன புரிதல் வந்து நிறைய பேத்துக்கு இல்லாம இருக்கு. அதாவது நிறைய பேர் பாஸ்போர்ட் வச்சிருக்காங்க, பட் இருந்தாலும் அந்த பாஸ்போர்ட் தொலைஞ்சு போச்சாலோ, இல்லை நம்ம ஏஜென்ட்டை கொடுத்துட்டு அந்த பாஸ்போர்ட் வாங்க முடியாம கஷ்டப்பட்டாலோ, இல்லை வந்து பாஸ்போர்ட் வந்து நம்ம ரினியூவல் பண்றதுக்கான இல்லை அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்ன அப்படிங்கிற புரிதல்கள் வந்து நிறைய பேத்துக்கு இல்லாம இருக்கு. அது மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, சார் இந்த பாஸ்போர்ட் பத்தி கொஞ்சம் ஏதாவது ஒரு காணொலி போட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை பத்தி ஒரு சின்ன புரிதல் கொண்டு வரலாம் மக்களுக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன முயற்சி தான் இந்த காணொலி. அப்போ நம்ம பாஸ்போர்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணிட்டான்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்ம ரெண்டு விஷயங்கள்ல பாஸ்போர்ட் எடுக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா நேரடியாக நம்ம ஆன்லைன்ல அப்ளை பண்ணி பாஸ்போர்ட்டுக்கான அப்பாயின்மெண்ட் வாங்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேரடியாக ஆன்லைன்லேயே நம்ம அப்ளை பண்ணி பாஸ்போர்ட் நம்ம ரிசீவ் பண்ணலாம். அதாவது பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போகாமலே நம்ம பாஸ்போர்ட்டை ரிசீவ் பண்ணலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஊரில் இருக்கிற அந்த டைப்பிங் சென்டர் இல்லை சில அந்த கம்ப்யூட்டர் சென்டர்ல போனீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் அவங்கள்ட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு 100 ரூபாயில இருந்து 150 ரூபா உங்களுக்கு செலவு பண்ணுவாங்க. அப்போ இதன் மூலமா தான் நம்ம பாஸ்போர்ட் எடுக்க முடியும். அப்போ நம்ம பாஸ்போர்ட் எடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்போர்ட்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு பாஸ்போர்ட் இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ECR passport இருக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ECNR passport இருக்கு. ECR passport பார்த்தீங்கன்னா எமிகிரேஷன் செக் ரெக்வயர்டு. அதே ECNR அப்படின்னு பார்த்தீங்கன்னா எமிகிரேஷன் செக் not required அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுல இந்த ECR ECNR பாஸ்போர்ட்டுக்கு என்ன வித்தியாசங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ECR passport அப்படிங்கிறது படிக்காதவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு பாஸ்போர்ட். ECNR அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா படிச்சவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு பாஸ்போர்ட். அதாவது குறைந்தபட்ச கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10வது படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ECNR passport கிடைச்சிரும். நீங்க 10வது கூட கம்ப்ளீட் பண்ணல, 8வது தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ECR passport உங்களுக்கு இஷ்யூ பண்ணப்படும். அப்போ இந்த ECR பாஸ்போர்ட்ல நம்ம வந்து வாங்கிட்டோம் அப்படின்னா என்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ECR passport வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு சில குறிப்பிட்ட கண்ட்ரிகளுக்கு வந்து நம்ம எமிகிரேஷன் செக் இல்லாம நம்ம போக முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரிஸ்ல வந்து நம்ம எமிகிரேஷன் ஸ்டாம்ப் இல்லாம, மினிஸ்ட்ரி ஆஃப் அஃபேர்ஸ் இந்தியன் கவர்மெண்டோட இமிகிரேஷன் செக்கோட ஸ்டாம்ப் இல்லாம நம்ம சில கண்ட்ரிகளுக்கு நம்ம போக முடியாது. அப்போ இது எமிகிரேஷன் செக் பண்றதுக்கு நான் ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருப்பேன், 6000 ரூபாயில இருந்து 7000 ரூபாய் செலவாகும். அந்த எமிகிரேஷன் செக் பண்ணாதான் GCC country, சில கண்ட்ரிகள் இருக்கு, அந்த கண்ட்ரிகளுக்கு இந்த பாஸ்போர்ட் மூலமா நம்ம வேலைகளுக்கு போகலாம். இதே நீங்க விசிட்டிங்ல இல்ல டூரிஸ்டா போறீங்க அப்படின்னா எந்த வித எமிகிரேஷன் ஸ்டாம்பும் ரெக்கார்டு கிடையாது. ஒன்லி நீங்க ஜாப்க்காக போறீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த எமிகிரேஷன் ஸ்டாம்ப் வந்து ஏர்போர்ட்ல செக் பண்ணுவாங்க. அதை நம்ம பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம ஒர்க் விசால போக முடியும் ECNR பாஸ்போர்ட்டுக்கு. அப்போ ECNR passport பாத்தீங்கன்னா நீங்க 10வது முடிச்சிருந்தாலே உங்களுக்கு ECNR passport கொடுத்துருவாங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ரேஷன் கார்டு ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போட்டோ வேணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க படிச்சிருந்தீங்கன்னா உங்களோட 10 மதிப்பெண் சான்றிதழ், அதுக்கப்புறம் நீங்க 12வது படிச்சிருந்தீங்கன்னா உங்களோட 12ஆம் மதிப்பெண் சான்றிதழ், அதுக்கப்புறம் நீங்க டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா உங்களோட டிகிரியோட அந்த ப்ரொஃபஷனல் சர்டிபிகேட், மார்க் ஷீட் இதெல்லாமே நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இது தவிர ஆதார் கார்டு கொடுக்கணும், பேன் கார்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களோட ரெசிடென்ட் அட்ரஸ்க்கான ப்ரூஃப் ஒன்று கொடுக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கையில் நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக ஏதாவது கம்ப்யூட்டர் சென்டரில் போயிட்டு நீங்கள் வந்து கொடுத்து அவங்கள்ட்ட வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் நீங்கள் ஃபர்ஸ்ட் வாங்கணும். அதாவது பாஸ்போர்ட் ஆஃபீஸில் நம்ம போய் பாஸ்போர்ட் இஷ்யூ பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அந்த அப்பாயின்மெண்ட்ல டேட் டைம் எல்லாம் நம்ம கொடுத்துருவாங்க. அந்த டேட் டைம்ல நம்ம பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போகணும். இல்லை நான் பாஸ்போர்ட் இங்கே இந்த கம்ப்யூட்டர் சென்டர்லாம் நான் போய் பண்ணல, நேரடியாக நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னா www.passport.india அப்படிங்கிற அந்த வெப்சைட்ல போயிட்டு நம்மளாவே வந்து ஒரு லாகின் ஐடி கிரியேட் பண்ணி, அதாவது நமக்கு ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு உள்ள போயிட்டு அது கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ்ல நிறைய டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. உங்களோட பேரு, உங்களோட வயது, அதுக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க, அதுக்கப்புறம் நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, உங்களோட Aadhaar number, PAN card number, உங்களோட ரெசிடென்ஷியல் அட்ரஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்டிருப்பாங்க. அந்த விஷயங்கள் ஒன்னொன்னா ஒன்னொன்னா நீங்க ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் டைரக்டா உங்களுக்கு வந்து பேமெண்ட் பண்ண சொல்லுவாங்க. அந்த பேமெண்ட் ஃபீ வந்து பாத்தீங்கன்னா 1500 ரூபாய் ஆகும். அந்த 1500 ரூபாய் பேமெண்ட்டை நீங்க பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கன்ஃபர்மேஷன் கிடைச்சிடும். அந்த அப்பாயின்மெண்ட் கன்ஃபர்மேஷன் வந்ததுக்கு அப்புறம் அதை ஒரு பிரிண்ட் எடுத்து நம்ம நேரடியாக பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு எந்த டேட்ல எந்த டைம்ல வர சொல்லியிருக்காங்களோ அந்த டேட்ல அந்த டைம்ல நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்கிற பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு நீங்க போனீங்க அப்படின்னா அந்த டைம்ல இருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களை உள்ள அலோவ் பண்ணுவாங்க. உள்ள அலோவ் பண்ணி நேராக நம்ம உள்ள போய் பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். அதை பத்தி நம்ம பேசுவோம். அப்போ இந்த மாதிரி வழியிலையும் நம்ம பண்ணலாம். இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற கம்ப்யூட்டர் சென்டர் இல்லை வந்து டைப்பிங் சென்டர் இந்த மாதிரி நம்ம ஊர்ல இருக்கிற அவங்கள்ட்ட போய் இந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க. சர்வீஸ் சார்ஜ் ஒரு 100-150 ரூபா வாங்கிக்குவாங்க. அதை தவிர பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு வந்து 1500 ரூபாய், அதாவது நார்மல் பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு 1500 ரூபாய். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 நாள்ல இருந்து 10 நாட்களுக்குள்ள உங்களோட அட்ரஸ்க்கு தேடி வந்துடும். இதே நீங்க அர்ஜென்ட், எனக்கு ரொம்ப அர்ஜென்ட், எனக்கு பாஸ்போர்ட் 2-3 நாள்ல கைக்கு வேணும் அப்படின்னா அது தற்கால முறையில போடலாம். தற்காலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள்ல உங்க பாஸ்போர்ட் வந்துடும். உங்களுக்கு சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா டபுளா உங்களுக்கு சார்ஜ் ஆகும். இதுதான் பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கான முறைகள். அப்போ நம்ம பாஸ்போர்ட் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கியாச்சு, நமக்கு டேட் வந்துருச்சு, டைம் வந்துருச்சு அப்படிங்கிற விதத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போறதுக்கு முன்னாடி இந்த பாஸ்போர்ட்டுக்கான அப்பாயின்மெண்ட், நம்ம பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் வந்துருக்குல, அந்த அப்பாயின்மெண்ட் வந்து ஒரு பிரிண்ட் எடுத்து கையில வச்சுக்கிட்டு நம்ம நேராக பக்கத்தில் இருக்கிற அந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு நம்ம போகணும். அங்க அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் உங்களை அலோவ் பண்ணுவாங்க. அலோவ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம போய் நேராக வந்து கீழே உட்காரணும். அதாவது அங்கே கியூ நின்றுட்டு இருக்கும். கியூல இருந்து உள்ள போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சிட்டிங் ஹால் இருக்கும். அந்த சிட்டிங் ஹாலில் போய் நீங்க வெயிட் பண்ணி அப்படின்னா ஒவ்வொரு நம்பரா அவங்க வந்து அவங்க அனுப்பிச்சுட்டு இருப்பாங்க. 10ல இருந்து 20, 20ல இருந்து 30, 30ல இருந்து 40, 40ல இருந்து 50, அப்படி ஒவ்வொரு நம்பரா 10 10 பேரா அனுப்பிச்சுட்டு இருப்பாங்க. 10 10 பேரா அனுப்புறப்ப நம்மளோட நம்பர் வரப்ப நம்ம மேலே போகணும். மேலே போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஆஃபீஸர்ஸ் எல்லாம் நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. அந்த ஆஃபீஸர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளோட அப்ளிகேஷன்ஸ், நமக்கு அப்பாயின்மெண்ட் அப்ளிகேஷன் இருக்குல்ல, அந்த அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உள்ள Work பண்ண ஆரம்பிப்பாங்க. அதாவது வந்து உங்களோட பாஸ்போர்ட் ப்ரொசீஜர் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டார்ட் ஆகும். உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து மூணாவது தேர்ட் ஸ்டேஜில் தான் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு வந்து ஃபோட்டோ செஷன் பண்ணுவாங்க, அதாவது ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. செகண்ட் செஷன்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் இதெல்லாம் பண்ணுவாங்க.
தேர்ட் செஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நீங்கள் என்னென்ன கையில் டாக்குமெண்ட்ஸ் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து அந்த ஆஃபீஸர் வந்து வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜில் வந்து கன்ஃபர்மேஷன் வந்து ஒரு ஸ்லிப் கொடுத்துருவாங்க. உங்கள் பாஸ்போர்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லிப் கொடுத்துருவாங்க. அந்த ஸ்லிப் வாங்கிட்டு நம்ம வெளியில் வந்துட வேண்டியதான். நம்ம வெளியில் வந்ததுக்கப்புறம் அவங்க ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவங்க ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 6 நாட்கள்லேருந்து 10 நாட்களுக்குள்ள நம்ம பாஸ்போர்ட் நம்மளோட வீடு தேடி வந்துடும். நம்ம பாஸ்போர்ட் வீடு தேடி வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதல்ல போலீஸ் வெரிஃபிகேஷன் கால் வரும். அதாவது போலீஸ் வெரிஃபிகேஷன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நபர் இந்த அட்ரஸ்ல தான் தங்கியிருக்காரு, இந்த தெருவில் தான் இருக்காரு, இவர் மேல எந்த வித குற்ற வழக்குகளும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்டிபிகேஷன் வந்து அவங்க வந்து கிரியேட் பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு அமுச்சு விடுவாங்க. நீங்க வந்து இந்த பாஸ்போர்ட் அப்ளை பண்றதுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க அந்த கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் இங்க இருந்து அமுச்சுட்டதுக்கு அப்புறம் தான் உங்களோட பாஸ்போர்ட்டை வந்து அவங்க டிஸ்பேச் பண்ணுவாங்க, அதாவது டெலிவரி பண்ணுவாங்க, கொரியர்ல டெலிவரி பண்ணுவாங்க. அதனால போலீஸ் வெரிஃபிகேஷன் கால் வரப்போ அவங்க உங்களை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி வந்து உங்களோட வீடு தேடி வந்து அவர் வந்து பிசிக்கலா வந்து வெரிஃபை பண்ணுவார். சில டைம்ல வந்து அவங்க டைரக்டா உங்களை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி வெரிஃபிகேஷன் கால் வந்திருக்கு பாஸ்போர்ட்டுக்கு, நீங்க தான் அந்த நபரா, நீங்க இந்த அட்ரஸ்ல இருக்கீங்களா, உங்க பக்கம் பக்கத்துல இருக்கிற 2 பேரோட கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, சாட்சி கையெழுத்து வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. சாட்சி கையெழுத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரோட பேரு, அவரோட கையொப்பம், அவர் வீட்டு, அவர் எங்க தங்கியிருக்காரோ அந்த ரெசிடென்ஷியல் ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப், இது எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி அவரோட கையெழுத்தை வாங்கி அதை எடுத்துட்டு வந்து நம்ம போலீஸ்ல கொடுத்தோம் அப்படின்னா அவங்க போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி நம்ம கொடுத்துருவாங்க. வந்து எல்லா போலீஸ்காரங்களும் காசு கேட்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. சில போலீஸ்காரங்க காசு கேட்பாங்க. ஒரு 300 ரூபாயில இருந்து 500 ரூபாய் வரைக்கும் உங்கள்ட்ட காசு கேட்பாங்க. அதை நம்ம கொடுத்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க கிளியரன்ஸ் கொடுத்தாதான் நம்மளால பாஸ்போர்ட் வாங்க முடியும். அவங்க கிளியரன்ஸ் கொடுக்கல அப்படின்னா நம்மளால பாஸ்போர்ட் வாங்க முடியாது. நேராக நம்ம பாஸ்போர்ட் ஆஃபீஸ் தான் போகணும். அது மாதிரி சில பிரச்சனைகள் இருக்கு. அதை தவிர்க்கிறதுக்காக ஒரு 300 ரூபாய் 500 ரூபாய் போனாலும் பரவாயில்ல, கொடுத்துருங்க, பிரச்சனை இல்லை. நான் 500 ரூபாய் கொடுத்து தான் பாஸ்போர்ட் வாங்கினேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணதுக்கு அப்புறம் அவங்க போலீஸ் கிளியரன்ஸ் இங்கேருந்து பாஸ்போர்ட்டுக்கு அனுப்பிச்சு விடுவாங்க. அனுப்பிச்சுட்டதுக்கு அப்புறம் உங்களோட பாஸ்போர்ட் உங்க வீடு தேடி வந்துடும். இதன் மூலமாக தான் நம்ம பாஸ்போர்ட் எடுக்கிறோம். இது வந்து நார்மல் முறையில். இதே அர்ஜென்ட்டாக 2 நாள் 3 நாள் வேணும்னா அது நீங்கள் சூப்பர் சர்வீஸ், அதாவது ஃபாஸ்ட் சர்வீஸ்ல தட்கால் முறையில் நீங்கள் வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணலாம். அதுக்கு வந்து சார்ஜ் கொஞ்சம் அதிகமாகும், அவ்வளவுதான். பட் சேம் ப்ரொசீஜர் உங்களுக்கு இதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ இந்த பாஸ்போர்ட் தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா, இல்லை பாஸ்போர்ட் ரினியூல் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்றது? பாஸ்போர்ட் ரினியூல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மாசத்துக்கு முன்னாடியே நீங்க ரினியூல் பண்ணலாம். அதாவது உங்க பாஸ்போர்ட் வந்து அடுத்த ஒரு 6 மாசத்துல வந்து எக்ஸ்பைரி ஆக போகுது, நான் ரினியூல் பண்ணணும் அப்படின்னா இப்பவே நீங்க ரினியூல் பண்ணலாம், தப்பு இல்லை. அந்த ரினியூல் பண்றதுக்கு உங்களுக்கு சார்ஜ் பே பண்ணணும். அந்த சார்ஜ் வந்து நேரடியாக நீங்க பாஸ்போர்ட் ஆஃபீஸ்ல போய் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும், அங்க நீங்க பண்ணிக்கலாம். அதே பட்சத்துல பாஸ்போர்ட் தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நீங்க வந்து போலீஸ் எஃப்ஐஆர் காப்பி வாங்கி அதுக்கப்புறம் உங்களோட பாஸ்போர்ட் காப்பி அட்டாச் பண்ணி அதுக்கப்புறம் புதுசா ஒரு அப்ளிகேஷன் வாங்கி பாஸ்போர்ட் ரீஇஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு டைப், அதாவது மேல டாபிக்ல பாஸ்போர்ட் ரீஇஷ்யூங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க பாஸ்போர்ட் மறுபடியும் அப்ளை பண்ணலாம். அதே பாஸ்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த மாதிரி விஷயங்களை தான் இந்த passport நம்ம எடுக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து நம்ம ஏஜென்ட்டை வந்து passport கொடுத்துட்டு கிட்டத்தட்ட அவன் ஊருக்கு அனுப்புறேன், ஃபாரினுக்கு அனுப்புறேன், அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனைகள் ஓடிட்டு இருந்து அவன்கிட்ட இருந்து பாஸ்போர்ட்டும் வாங்க முடியாம பணமும் வாங்க முடியாம நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு ஐடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயவு செய்து அவன்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. அவன் வந்து நீங்க என்னதான் நீங்க தலைகீழா நின்னா கூட அவன் கேட்கிற பணத்தை நீங்க கொடுக்காம அவன் உங்களுக்கு passport கொடுக்க மாட்டான். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நீங்க போய் ஒரு 20,000 10,000 ரூபாய் கொடுத்து passport கொடுத்து பணமும் கொடுத்து மாட்டிக்கிட்டீங்க, ஒரு 6 மாசமா உங்களை ஃபாரின் அனுப்ப மாட்டேன்றான், passport கேட்டாலும் தர மாட்டேன்றான் அப்படிங்கிற பட்சத்துல அவன்கிட்ட எதுவுமே பேசாதீங்க. அவன்கிட்ட இருந்து வெளியில வந்துட்டு நீங்க நேரடியா போயிட்டு இந்த மாதிரி நான் ஷேர் ஆட்டோல இருந்து போறப்போ என்னோட passport தொலைஞ்சு போச்சு, இந்த மாதிரி நான் பஸ்ல போறப்போ என்னோட passport தொலைஞ்சு போச்சு, இந்த மாதிரி நான் வந்து டீ கடையில வந்திருக்கப்போ என்னோட passport தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல எழுதி கொடுங்க. எழுதி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து passport காப்பி அட்டாச் பண்ண சொல்லுவாங்க. உங்க ரேஷன் கார்டு, உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட பேன் கார்டு எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணி கிளியரா ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு வாரம் அல்லது 4-3 நாட்கள்ல வந்து விசாரணை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு எஃப்ஐஆர் காப்பி கொடுப்பாங்க. அதாவது இந்த எஃப்ஐஆர் காப்பியில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நபரோட passport காப்பி நாங்கள் தேடி பார்த்தோம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு எஃப்ஐஆர் காப்பி கொடுப்பாங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பி வச்சுக்கிட்டு நீங்க புதுசா போய் பாஸ்போர்ட்டை அப்ளை பண்ணி தாராளமா வந்து வேற passport நீங்க வாங்கிக்கலாம். அதனால அவன்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு உங்களோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிட்டு இல்ல திருப்பி ஒரு 10,000 ரூபாய் கட்டி passport வாங்கிட்டு இந்த மாதிரி வேலைகளை பண்ணாதீங்க. ஏன்னா இந்த ஏஜென்ட்காரங்க எல்லாமே பண்ற வேலையை பார்த்தீங்கன்னா ஏமாற்று வேலைகள் தான். நான் பல தடவை சொல்லியிருக்கேன், ஒரு தடவை நீங்க பாஸ்போர்ட்டும் பணத்தையும் ஏஜென்ட்காரன்ட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க தலைகீழா என்ன கூட அவன் பணத்தையும் பாஸ்போர்ட்டையும் கொடுக்க மாட்டான். அந்த பாஸ்போர்ட்டை வாங்குறதுக்குள்ள போதும் போதும் போதும்னு ஆயிடும். அதனால நம்ம மக்கள் இருந்தாலும் சில புரிதல்கள் இல்லாம வந்து கொண்டு போய் பாஸ்போர்ட்டையும் பணத்தையும் சில ஆசை வார்த்தைகளை அவங்க சொல்றதுனால இவங்க மயங்கி போய் என்ன பண்றாங்க, பணத்தையும் பாஸ்போர்ட்டையும் விசா வரத்துக்கு முன்னே கொடுத்துட்றாங்க. அது இல்லாம மெடிக்கலுக்கு பாத்தீங்கன்னா தேவையில்லாம 5,000 ரூபாய் செலவு பண்ணி அந்த மெடிக்கல் போட்டுறாங்க. அந்த மெடிக்கல் பாத்தீங்கன்னா வெறும் 30 நாள் தான் அந்த மெடிக்கல் வேலிடிட்டி. இவன் அனுப்புறதே பாத்தீங்கன்னா 6 மாசத்துக்கு தான் அனுப்புவான். அப்ப அந்த மெடிக்கலும் பிரயோஜனம் இல்லை, நீங்க கட்டுற அந்த 10,000 முன்பணமும் பிரயோஜனம் இல்லை, பாஸ்போர்ட்டா வந்துட்டு 6 மாசம் 7 மாசம் இருக்கு, நீங்களும் வெளியில எங்கேயும் போக முடியல, வேற ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போ passport கொண்டு போய் கொடுக்க முடியல அப்படிங்கிற நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதனால இந்த மாதிரி விஷயங்களை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த முறைகளை நீங்க கையாண்டீங்க அப்படின்னா அவன்கிட்ட இருந்து ஈஸியா நீங்க எஸ்கேப் ஆகி வந்துடலாம். அப்போ அந்த passport எடுக்கிறது இந்த முறையில தான் எடுக்கணும். நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கலாம், இல்ல அப்படின்னா ஆன்லைன்ல நீங்க passport அப்ளை பண்ணலாம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக passport ஆஃபீஸ்க்கு போய் நம்ம passport வாங்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த மாதிரி முறைகளை தான் நம்ம passport வாங்கணும். அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கிளியரா படிச்சு தெரிஞ்சுங்க. ஸோ இந்த பதிவில் நான் சொல்ல நினைச்ச தகவல் இதுதான். Hope you all enjoy that video. ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என் சேனலை SUBSCRIBE பண்ணுங்க. வேறொரு பதிவுடன் உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.